தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவுக்கு எதிராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போர்க்கொடி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு பொது உடைமை கட்சி. ஆனால் சமீப காலமாக தடமாறி விட்டது. அரசியல் லாபத்துக்காக தன்னுடைய கொள்கைகளை மாற்றிக்கொண்டது. எம்எல்ஏ எம்பி பதவி பெறுவதிலே தான் கவனம் செலுத்தி வந்தது. கடந்த பத்தாண்டுகளுக்கு மேகா மேலாக திமுக கூட்டணியில் உள்ளது. கடந்த நான்காண்டு காலமாக திமுக ஆட்சி மிகப்பெரிய ஒரு கொடுங்கோலான ஆட்சி செய்து வருகிறது. கம்யூனிஸ்ட் கட்சி மௌனம் காத்து வந்தது. தொழிலாளர் போராட்டத்தில் திமுக தொழிலாளர்களை ஒடுக்கும் வகையில் செயல்பட்டது. சென்னையில் ஒரு தொழிற்சாலையில், எம்ஆர்எஃப் தொழிற்சாலையில் தொழிலாளர் போராட்டத்தை ஒடுக்கும் வகையில் தொழில் அதிபர்களுக்கு ஆதரவாக திமுக நடந்து கொண்டது. இதனால் திமுகவுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் சிறிது மன வருத்தம் இருந்தது. இந்த சூழ்நிலையில் அடையாறு, இந்த அடையாறில் ஆக்கிரமித்துள்ள வீடுகளை இடிப்பதற்காக தமிழக அரசு புல்டோசரை நிறுத்தி இடித்து வருகிறது. இதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பொதுச் செயலாளர் சண்முகம் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். அடையாறை ஆக்கிரமித்து கட்டியுள்ள ஏழைகளுடைய வீடுகளை அகற்றுவதற்காக புல்டோசரை இந்த திமுக அரசு நிறுத்துகிறது. ஆனால் அடையாறு ஆற்றை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள கிரசான்ஸ் கட்டடம் மற்றும் மாதா கல்லூரி கட்டிடங்களை இடிக்க திமுக அரசு தயங்குகிறது. ஏழைகளுக்கு எதிராக புல்டோசரை கொண்டு வந்து நிறுத்துகிற திமுக பணக்காரர்களை கண்டவுடன் பதுங்குகிறது என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி செயலாளர் சண்முகம் தெரிவித்துள்ளார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் திமுகவுக்கும் சரிவர புரிதல் இல்லாத ஒரு சூழ்நிலை உள்ளது. வருகிற சட்டசபை தேர்தல் வரை இந்த கூட்டணி நீடிக்குமா என்பது கேள்விக்குறிதான். தமிழக வெற்றி கழகத்துடன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ரகசிய பேச்சுவார்த்தை நடத்துவதாகவும் கூறப்படுகிறது. நான்காண்டு காலமாக மக்கள் விரோத ஆட்சியை நடத்தி வருகிற இந்த திமுகவுடன் வருகிற சட்டசபை தேர்தலில் கூட்டணி அமைத்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தேர்தலை சந்திக்குமா என்பது கேள்விக்குறி. இரண்டு கட்சிகளுக்கும் மோதல் முற்றியுள்ளது. இன்றைய தினம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பொதுச் செயலாளர் சண்முகம் அவர்கள் திமுக அரசுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ளார். ஏழைகளை கொண்டவுடன் புல்டோசரை கொண்டு வந்து நிறுத்துகிற திமுக அரசு பணக்காரர்களை கண்டவுடன் பதுங்குவது ஏன் என்று கேள்வி கேட்டுள்ளார். இது திமுகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. திமுகவுக்கு எதிராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போர்க்கொடி தூக்கியுள்ளது. வருகிற சட்டசபை தேர்தல் வரை திமுக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணி தொடருமா என்பது ஒரு கேள்விக்குறியாக அமைந்துள்ளது.